இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஷோக்கு வரேன். ஸோ நல்லா இருந்துச்சு. இன்னும் பார்க்கணும் நிறையா. இது ஃபர்ஸ்ட் டைம் அப்பாவோட ஃப்ரெண்டு மூலியமாக நாங்கள் இங்கே வந்தோம். சூப்பராக இருந்துச்சு ஷோ. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் எக்ஸைட்டிங்காக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இனிமேல் பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து பேராஷூட் ரைட் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் பார்த்தோம், அப்புறம் ஷிப்போட இது பார்த்தோம் இது வரைக்கும். ஸோ அந்த எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது வந்து புதுசாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. என் பேர் நிவேதா.
இது பார்க்கறதுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ட் நிறைய soldiers like our army officers இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறாங்க, இவ்வளோ டேலண்டடாக இருக்காங்க and they are so efficient அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்ம நாடு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஸ்டண்ட் காமிக்கும் போது எப்படி இருக்கு உங்களுக்கு? சாகசம் காணும்போது ரியலா அந்த ஆர்மிலாம் பண்ணது, இந்த டெரரிஸ்ட் பிடிக்கிறது.
It's actually awestruck because I am actually awestruck because இது இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறாங்கன்னு நம்மளால இங்கே உட்காந்து தெரிய முடியல. ஸோ இந்த மாதிரி ஷோஸ் மூலமாக பார்க்கும்போது தெரியுது லைக் how எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறாங்க, ஃபிசிக்கல் எஃபர்ட்ஸ், மென்டல் எஃபர்ட்ஸ் எல்லாமே தெரியுது. So it's actually very nice.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ஊர்ல கிடைச்சிருக்கு, எப்படி இருக்கு மெரினா? இவ்வளவு நாளா பண்ணதே இல்லைல்ல, first time.
I should it's very nice opportunity. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு it's like a good opportunity to get to know என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கு it's a very nice opportunity and yeah, it's actually very nice.
இந்த ஃபிளைட் சாகசம்லாம் எப்படி இருக்கு நம்ம ஆர்மி பண்றது?
It's actually completely magnificent. That is what I can tell. It's like very magnificent. It's actually very nice.
Okay,
சாகசெல்லாம் ஒரு இந்தியாவோட பவர் கோசம் காட்டுறதுக்கு நம்ம பசங்களுக்கு தெரியணும்.
இல்ல இல்ல இல்ல, முகேஷ்
நம்ம பசங்களுக்கு தெரியணும் இந்தியாவோட என்ன பவர் இருக்குது, மற்ற நாட்டுகளுக்கு நம்மளுக்கும் என்ன பவர் இருக்குன்னு பார்க்கறதுக்கு பசங்களுக்கு தெரியறதுக்கோசம் தான். நம்ம பார்த்தாச்சு, அவங்களோட ஜென்ரேஷன் பசங்களுக்கு காமிக்கிறதுக்கோசம் பசங்களை கூப்பிட்டு வந்துடுறேன். இது நல்லா இருக்குது சார்.
எப்படி இருக்கு நம்ம சென்னையில பண்றது?
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு டெல்லியில் நடத்துறது சென்னையில் நடத்துறது ஒரு பெரிய விஷயம். அதனால் பசங்களுக்கு காட்டுறதுக்கு இதுமாரி பார்க்க முடியாது பசங்க. அதனால் பசங்களுக்கு காட்டுறதுக்கு கோசம் கூப்பிட்டு வந்துடுறேன்.
இவ்வளோ லைவா பாக்குறது எப்படி இருக்கு?
அதான் நேச்சுரலாக இருக்குது பசங்களுக்கு, நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. பசங்க பார்க்குறதுக்கோசம் அவங்களும் பார்த்து கற்றுக்கணும்ல. இது இந்தியாவோட பவர் எப்படி இருக்குது, ஃப்ளைட்டு ரஃபேல் எப்படி இருக்குது, அவங்களுக்கு தெரியறதுக்கோசம். Thank you sir.
Air force இந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறக்கு. ஃபஸ்ட் டைம் நான் இது பார்க்குறேன். எங்கள் பையனோட ஃப்ரெண்டு ஏர்ஃபோர்ஸில் இருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. அவங்க மூலிமா நான் பார்க்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னென்ன பாத்தீங்க, எப்படி இருக்கு?
அந்த இது ஏர்ஃபோர்ஸ் இதில் அந்த இது பண்ணாங்க இல்லைங்க, நம்ம தேசிய கொடி பறந்தது, அப்புறம் அந்த இதில் இறங்குனது, அவங்க இதைய அரெஸ்ட் பண்ணது அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்குறேன். எங்கள் பையனோட ஃப்ரெண்ட் இருந்ததுனால நாங்கள் வந்திருக்கோம். ஏன் வந்ததே இல்லை. இல்லை இல்லைப்பா, டிவியில் பார்த்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் இங்கே பார்க்க. சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. சண்டே வரலான் இருந்தோம், ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு அவங்க இன்னைக்கு வர சொன்னாங்க, இன்னைக்கு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஏர் ஷோ பார்க்க வரேன். எங்கள் அப்பாவும் ஃப்ளை பண்ணுறாங்க.
எப்படி இருக்கு இந்த ஃப்ளைட்லாம் பார்க்கும்போது பீச்சில்?
வீட்டில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது.
என்னென்ன பார்த்தீங்க?
Mi-17 பார்த்தேன், சாரங் நிறைய பிளேன் ஹெலிகாப்டர்லாம் பார்த்தேன்.
நல்லா இருக்கா பார்க்கறதுக்கு?
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
எங்கேருந்து வரீங்க நீங்க?
நான் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வரேன்.
ஓகே, உங்க பேரு?
என் பேர் ஹரிவல்லபா.
ஸோ இன்றைக்கி தான் காலையில் பேப்பர் பார்த்துருந்தேன். நேற்றும் நியூஸ் போட்டிருந்தாங்க, 92வது இந்திய விமானப்படையோட சாகச விழா நடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் எதிர்பார்த்தேன், நான் குழந்தைகளை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும்னு பார்த்தேன். அதே மாதிரி நீ கூட்டிகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு புல் இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க, அப்படி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் டிவியில் பார்த்ததோட சரி, போர் நடக்கும்போது விமானங்களை பார்த்ததோட சரி, இதுதான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறோம். ஒவ்வொரு விமானங்களும் ஏர்க்ராஃப்ட் எல்லாமே செம செம என்ஜாய்.
பசங்க அதோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஆக்சுவலாக நான் இங்கே ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், அட்வொகேட்டாக ஒர்க் பண்ணுறேன். ஒரு 10 வருஷமாக இருக்கேன். 10 வருஷத்தில் இருந்ததில் இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லா கமெண்ட் அதுவும் தமிழில் போட்டிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. கேட்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. தமிழில் கமெண்ட்ரி அண்ட் இங்கிலீஷ்லையும் சேர்ந்து கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. புல்லரிக்குது அப்படின்னு சொல்ல போனால் கை கால்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் ஃபேமிலியோட.
இந்த ஏர்ஃபோர்ஸு ஃபஸ்ட் டைமாக நான் இங்கே பார்க்குறேன் சென்னையில். ரொம்ப நல்லா இருக்குது. அதில் இப்போது எல்லாமே வில் அம்பு விட்டாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
அக்டோபர் 6த்துக்காக வெயிட் பண்ணுறோம்.
அக்டோபர் 6க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆக்சுவலாக இன்னும் சூப்பராக ரிஹர்சலே சூப்பராக இருக்குது. ஸோ அக்டோபர் 6 இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், செமையாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யா, சூப்பராக இப்போயே ரிஹர்சல் செமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணல,
ஃப்ளைட் வரும்போது உங்களோட எக்ஸைட்டிங்?
எக்ஸைட்டிங்காக எக்ஸ்பெக்ட் பண்ணல. லைக் அந்த கிராக்கர்ஸ் அதெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல நாங்கள். ஸோ ரிஹர்சலே சூப்பராக பண்ணுறாங்கன்னா லைக் 6th இன்னும் சூப்பராக பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக எல்லாமே போகுது.
சூப்பராக இருக்குது.
ஸோ மெயின் இதுக்காக வெயிட்டிங், அவ்வளோதான். சென்னையில் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிருந்தோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக இந்த வருஷம் சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்தியன் ஆர்மி எப்படி பண்றாங்க?
சூப்பராக பண்ணுறாங்க, சொல்ல முடியாது. பர்ஃபெக்ஷன் பக்காவாக பண்ணுறாங்க, பர்ஃபெக்டாக இருக்கலாம்.
அந்த
நேரடியாக பார்க்கும்போது எப்படி கூஸ்
நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்பவுமே டிவியில் இதெல்லாம் நேரில் பார்ப்போமான் இருந்தோம். ஸோ சூப்பராக இருக்கிறதுனால நேரில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கணிகா.
வியப்பாக இருக்குது. நம்ம இந்திய அரசாங்கத்தோட விமான சாகசம் வந்து நாட்டில் நடக்க போகுது. அதை முன்னிட்டு இங்கே பயிற்சி நடக்குது. பயிற்சியே இவ்வளோ சிறப்பாக இருக்கும்போது நான் நிறைவு நிகழ்ச்சி வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய மகள்லாம் கூட்டு வந்திருக்கேன். ரொம்ப இது வந்து எல்லாத்தையும் வீடியோவில் பார்ப்போம், நேரடியாக பார்க்குறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி.
நம்ம இந்தியன் ஆர்மி பண்ற இதெல்லாம் எப்படி இருக்கு?
அதான் ரொம்ப வியப்பாக இருக்குங்க. நம்ம நேரில் படித்து செஞ்சுருப்போம், வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ நேரில் பார்க்கும்போது தான் அதில் எஃபெக்ட், அதில் நம்மளோட இந்தியத்தோட எவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
அது உங்களுக்கு இந்த மெரினால பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி
ஆமாம், இதுக்கும் இன்னும் மேலே பார்க்குறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் மக்கள் மத்தியில் பார்க்குறதுக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இருக்குது.
உங்க பேரு?
என்னோடய பேர் முத்து, திருவல்லிக்கேணியில் இருக்குது.
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஷோ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பசங்களாம் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லோரும் என்ஜாய். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இவ்வளோ பக்கத்துல இருந்து பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல, டிவியில் பார்த்ததோட சரி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக பிரமிப்பாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்தான். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம்.